ஆன்மீக தகவல்கள். சிவாலயங்களில் அமைக்கப்பெறும் நந்திகளைப் பற்றி தெரியுமா? அவை கைலாச nandhi, அவதார nandhi, அதிகார nandhi, சாதாரண nandhi, பெரிய nandhi. சிவ ஆகமங்களின் அடிப்படையில் சிவாலயங்களில் அமைக்கப்பெறும் ஒவ்வொரு நந்தியை அமைக்கும் விதமும் அமைவிடமும் அந்த நந்திகளின் வரலாற்றை பொறுத்தே இடம்பெற்றிருக்கின்றன. கைலாச nandhi என்பவர் அனைத்து சிவாலயங்களிலும் மூலவருக்கு அருகே அமைக்கப்பெறுகிறார். கைலாயத்தில் சிவபெருமானுக்கு அருகே எப்போதும் இருப்பதனால் இவருக்கு கைலாச nandhi என்று பெயர் வந்தது. அவதார nandhi என்பது லிங்கத்திற்கு அருகே இருக்கும் கைலாச நந்திக்கு அடுத்து இருப்பதாகும். சிவபெருமானுக்கு வாகனமாக திருமால் நந்தியாக மாறியதால் இந்த நந்தியை விஷ்ணு அவதார nandhi என்றும் விஷ்ணு nandhi என்றும் அழைக்கின்றார்கள். அதிகார nandhi என்பது சிவாலயங்களில் காணப்பெறும் ஐவகை நந்திகளில் மூன்றாவதாக இருப்பதாகும். கைலாயத்தில் வாயிற்காவலாக நின்றிருக்கும் இந்த nandhi சிவபெருமானை தரிசிக்க வருபவர்களை அனுமதிக்கும் அதிகாரம் கொண்டவராக உள்ளமையினால் அதிகார nandhi என்ற பெயர் வந்தது. சாதாரண nandhi என்பது சிவாலயங்களில் காணப்பெறும் ஐவகை நந்திகளில் நான்காவதாக இருப்பதாகும். ஐந்து நந்திக்கும் குறைவான சிவாலயங்களில் இந்த nandhi அமைக்கப்பெறுவதில்லை. பெரிய nandhi என்பது கைலாயத்தின் காவலனாக எந்நேரத்திலும் போர்க்கோலம் கொண்டு விஸ்வரூபத்தில் இந்த nandhi இருக்கிறார். அதன் காரணமாக இவரை மகா nandhi என்றும் விஸ்வரூப nandhi என்றும் அழைக்கின்றனர். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.